Hosur அருகே கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையில் அறுநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படும் நிலையில் ஆற்று நீர் மீண்டும் வெண்ணுரையுடன் வெளியேறுகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் கார்முகில் இணைகிறார். கார்முகில், ஆற்று நீர்ல வெண்ணுரை கலந்து வருவதற்கான காரணம் என்னன்னு கண்டறியப்பட்டதா? விவசாயிகள் என்ன சொல்றாங்க?
கர்நாடகா மாநிலத்தில் தொடர் கனமழை மற்றும் தென்பெண்ணை ஆற்றங்கரையோர நீர்பிடி பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் தென்பெண்ணை ஆற்றில் அதிகப்படியான நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. இன்று கான் இன்று காலை நிலவரப்படி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கனஅடியான நீரானது வந்து கொண்டிருக்கிறது. தற்போது தற்போது மதகுகள் சரி செய்யப்பட்டு அணையில் வந்துட்டு சுமார் நாற்பத்தி ரெண்டு கனஅடி நீரானது சேமிக்கப்படுகிறது. அணை பாதுகாப்பு கருதி இன்று காலை அறுநூறு கனஅடி நீரானது வெளியேற்றப்படுகிறது. இவ்வாறு வெளியேற்றக்கூடிய நீரில் வந்து ரசாயன நீர்கள் கலை கழிவுகள் கலந்து வருவதால் ஆற்றில் வெண்ணுரையாக திட்டு திட்டாக படர்ந்து செல்கிறது. தொடர்ந்து இவ்வாறு வருவதால் விவசாயிகள் கலக்கத்தில் உள்ளனர். இதுபோல் ஆற்றங்கரையோரம் உள்ள தொழிற்சாலையிலிருந்து வெளியேறக்கூடிய ரசாயன கழிவு நீர் ஆற்றில் கலக்கப்படுவதால் தான் இதுபோல் அடிக்கடி அணை பகுதியில் வெண்ணுரையாக காட்சியளிக்கிறது. இதனால் இப்பகுதி விவசாயிகள் விவசாயிகளும் பாதிக்கப்படுவதாகவும் நீரை குடிக்கும் ஆடு மாடுகளுக்கும் பல்வேறு நோய்கள் ஏற்படுவதாகவும் தொடர்ந்து அரசுக்கு தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அதிகாரிகள் இனிமேலாவது நடவடிக்கை எடுப்பார்களா என கேள்வியை எழுந்துள்ள எழுப்பி வருகின்றனர் இப்போது விவசாயிகள். இதற்கு அரசு எப்போது தீர்வு காணும் என்றும் ஏக்கத்தில் உள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி கார்முகில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.